எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நர்ஜிஷான். ஒரு பொண்ணு தான் சொல்கிறத கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கேரவனில் முடியை பிடிச்சி மிரரில் டம்முன்னு அடிச்சிருக்கிறாரு ஜானி மாஸ்டர். அவங்க ஒய்ஃபும் இந்த விஷயங்களுக்கெல்லாம் உடந்தையாக இருந்திருக்காங்க. ஏற்கனவே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாத காலம் ஜெயிலில் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஏன் இப்படி பண்ணுறாரு இப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். Samantha அவர்கள் பற்றி வைத்த நெருப்பு இன்று பற்றி எரிந்துட்டு இருக்கு. தெலுங்கு சினிமா மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் சினிமாவே வந்து இது உருட்டி பரட்டி எடுத்திருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், யங்ஸ்டர்ஸ் நம்மள்ட்ட கேட்கறது வந்து இந்த பான் அடிக்ஷன்லேருந்து எப்படி நான் வெளியே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு பிரெயின் ஆன் பான் அப்படின்ற புக்கை குக்கு எஃப்எம்ல தமிழில் கேளுங்க, கண்டிப்பாக சூப்பர் புக்குன்னு. இன்னும் ஒரு சில புக்ஸ் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது how to overcome porn addiction அப்படின்ற புக்கையும் நீங்கள் குக்கு எஃப்எம்ல தமிழில் கேட்கலாம். இது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் அவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரி இருக்குது. நீங்கள் மொதல் ஒன் வீக் வந்து இதை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே எல்லா புக்கையும் கேட்கலாம். உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ரெண்டு ரூபா எடுத்துருவாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த ரெண்டு ரூபாயை போட்டுருவாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஆட்டோ பே மோடு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதனால நீங்கள் எப்போ வெளியே போகணும்னு நினச்சிங்கனாலும் ஆட்டோ பே மோடை டீஆக்டிவேட் பண்ணிட்டு வெளியே போயிடலாம். Kuku F M ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன், உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. Sheikh Jani Basha, Jani master நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து டான்ஸ் மாஸ்டராக இருந்தாலும் அவர் பண்ண ரீசன்ட் பாடல்கள்லாம் பெரிய ஹிட்டு. ரவுடி பேபி பாட்டு பிரபுதேவாவோட சேர்ந்து பண்ணார். புட்டபொம்மா பாட்டு வார்னர் ஆனது மட்டும் இல்லாமல் உலகளவில் வந்து ஃபேமஸ் ஆச்சு. அரபி குத்து பாட்டாக இருக்கட்டும், ரஞ்சிதமே பாட்டாக இருக்கட்டும், அப்புறம் காவாலா பாட்டாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் மேகம் கற்காத பெண்ணை பெண்ணை பாட்டுக்கு நேஷனல் அவார்டு வரையும் கிடைச்சது. இந்த அளவுக்கு பிரபலமாக இருக்கக்கூடிய டான்ஸ் மாஸ்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பொண்ணை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்தே நிறைய நேரங்களில் வன்புணர்வு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருபத்தி ஒரு வயசில் அந்த பொண்ணு இந்த ஹேமா கமிட்டி இந்த விஷயங்கள்லாம் பிரபலமாகும் போது ஜானி மாஸ்டர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுருக்கமாக பார்த்தோம் அப்படின்னா, பதினாலு வயசில் அவங்க ஒரு ரியாலிட்டி ஷோவில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, செம்மையாக டான்ஸ் ஆடுறமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த பொண்ணை நீ என்னுடைய ஜானி மாஸ்டர் கூட வந்து அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டராக இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. இவங்களும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு வயசில் வந்திருக்காங்க. அப்படி வந்த நேரத்திலிருந்து சில மாதங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த வன்புணர்வு டார்ச்சர் அப்படின்றது நடந்திருக்கு. ஏன்னா அந்த ஷூட்டிங் அப்படின்றது வந்து மும்பை, சென்னை, ஹைதராபாத் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். அப்படி நடக்கும்போது மும்பையில் பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணுனுடைய வயது பதினாறு பதினேழு அந்த அந்த ஏஜ். ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போது என்னை அடித்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வன்புணர்வு அப்படின்றது பண்ணியிருக்காங்க. கேரவனில் ஒரு தடவை நான் ஒத்துழைக்கலை அப்படின்றதுக்காக என் முடியை பிடிச்சி மிரரில் வந்து பயங்கரமாக வந்து அடிச்சிருக்காங்க. இப்படி நிறைய கொடுமைகள் பண்ணியிருந்தாங்க. அந்த ஏஜில் நான் வெளியே சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னால் என்னை வந்து பயமுறுத்துனாங்க, உருட்டினாங்க, மிரட்டினாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கு கிஃப்ட் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டை திறந்து பார்த்தா பயமுறுத்துகிற பொருட்கள் இருக்கும். வீட்டில் வந்து ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க. காரில் வந்து பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க. டெம்பிள்லேருந்து வரும்போது எனக்கு வந்து நெருக்கடிகள் கொடுத்துருக்காங்க, பிரச்சனைகள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நான் பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா குண்டர்களோட ஒரு சில நேரம் வருவாங்க, நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் என்னைய டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இது அவங்க மனைவி கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்களுடைய மனைவி ஆயிஷா, அவங்க ஒரு கிளாசிக்கல் டான்சர். அவங்க இதுக்கு எதிர்த்து அவருக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வந்து அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல முறை எனக்கு வந்து பிரச்சனைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒரு வயசில் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவங்க வந்து இந்த குரூப்லேருந்து, இந்த ஜானி மாஸ்டரோட குரூப்லேருந்து வெளியே போய் இன்னொரு இடத்துல டான்ஸ் மாஸ்டராகவும் மாறிட்டாங்க. மாறி இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ ஹேமா கமிட்டியிலேருந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் ஃபேவராக இருக்குது அப்படின்றதுனால எனக்கு தைரியம் வந்திருக்கு, அப்போ வராத தைரியம் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜானி மாஸ்டர் எஸ்கேப் ஆயிட்டார். ஏன்னா இது நடந்தது எல்லாமே மைனர் பொண்ணு வயசில் நடந்திருக்கு. இப்போ இருபத்தி ஒரு வயசாக இருக்கலாம், மைனர் பொண்ணு வயசில் நிறையா நடந்திருக்கு அப்படின்றதுனால போக்சோல கைதி பண்ணால் ஜாமீன் கிடையாது. அப்படிங்கும்போது இவர் எஸ்கேப் ஆயிருக்காப்புல. எஸ்கேப் ஆகும்போது ஹைதராபாத் போலீஸ் வந்து சுற்றி வளைத்து கோவாவில் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவர் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் ஒரு ஃபிகரு, ஹிந்திலலாம் பாட்டு வந்து கொரியோகிராஃப் பண்ணுறாரு, பெரிய கை. அப்படி இருக்கும்போது அரசியல்லையும் இருக்காப்புல. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்களுக்கு வந்து பிரச்சாரம்லாம் வந்து பண்ணியிருக்காரு. அதனால அந்த கட்சி ஏதாவது சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஜனவரி மாதத்துக்கிட்ட கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு விஷயம் வந்தோடனே இவருக்கும் இந்த கட்சிக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் மாதம் இப்போ டக்குன்னு நீங்கள் விக்கிபீடியாவில் பார்த்தா அப்டேட்டே ஆயிருக்கும், லெட்டரில் போட்டாங்க, இவரை கட்சியை விட்டு நீக்கிட்டோம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் இப்படி சொன்னதுக்கப்புறம் இவருடைய சினிமா இண்டஸ்ட்ரி சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தோம்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் இவர் டான்ஸ் அசோசியேஷனில் பிரசிடென்ட் அப்படின்ற ஒரு போஸ்டிங்கில் இருந்திருக்கிறாப்புல. அந்த போஸ்டிங்கில் என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு கிழிச்சிட்டாங்க. இப்போதைக்கு டெம்பரவரியாக இந்த போஸ்டிங்லேருந்து உங்களை கிழிக்கிறோம், ஒருவேளை இது குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டால், ஏன்னா இப்போ குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாரு, போஸ்கோல அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டால் அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ற ரேஞ்சில் அவங்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தெலுங்கு அசோசியேஷன், இந்த தொழிலாளர் சங்கம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஜான்சி அப்படின்ற ஒருத்தவங்க கிட்ட தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு போகப்பட்டிருக்கு. அப்படி போகும்போது இது வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல மட்டும் உனக்கு டார்ச்சர் வந்து நடக்கலை, வெளி இடங்களையும் நடந்திருக்கு, உன் வீட்லேயும் நடந்திருக்கு, அப்புறம் உன் காரில் நடந்திருக்கு, அப்புறம் ஃபோட்டோஷூட் நடக்கிற இடத்துலலாம் நடந்திருக்கு, இப்படி நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு, வெளியவே நடந்திருக்கு, ஷூட்டிங் ஸ்பாட் இல்லாமல். ஸோ அப்படி இருக்கும்போது நீ போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணிடு, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சி சப்போர்ட்டிவாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பூனம் கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்படி ஒரு கேஸ் ஆயிருக்கு, பொண்ணு ஃபைல் பண்ணியிருக்கு, அந்த பொண்ணுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், அது மட்டும் இல்லாமல் இனிமேலும் நம்ம ஏன் இவரை மாஸ்டர்னு கூப்பிடணும், ஜானின்னு மட்டும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஜானி மாஸ்டர் இதற்கு முன்னாடியே சண்டை சச்சரவு பிரச்சனை அப்படின்ற ஒரு காரணங்காக ஆறு மாதம் ஜெயிலில் ஏற்கனவே இருந்திருக்காரு. ஜெயிலில் இருந்த மனிதர் மறுபடியும் போக்சோவில் க அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, இது முற்றிலும் பாலிடிக்ஸ், என் ஹஸ்பண்ட் நல்லவர், அவர் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கோர்ட்டு சட்டம் முடிவு செய்யும். இதுக்கெல்லாம் ஆரம்ப விதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஹேமா கமிட்டி பார்வதி அவர்கள் ஆரம்பிச்சு விட்டது. இதுக்கெல்லாம் தெலுங்குல ஆரம்ப புள்ளி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Samantha ஹேமா கமிட்டி செம்மையாக இருக்குது, சூப்பராக பண்ணுறாங்க, வேற லெவலு. நம்ம தெலுங்கு சினிமாலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாய்ஸ் ஆஃப் விமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி ஸ்டார்ட் பண்ணீங்களே, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
நம்மளும் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னது பற்றி எரிய ஆரம்பிச்சது. இன்னைக்கு samantha மூலியமா இங்கே ஒருத்தவங்க இறங்கியிருக்கிறாங்க இருபத்தோரு வயசுல அப்படின்னு சொல்லிட்டு samantha வை பாராட்டுறாங்க, ஹேமா கமிட்டியை பாராட்டுறாங்க தெலுங்கு சினிமாவில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியா ஆட்கள். இப்போ அந்த இருபத்தோரு வயசு பெண்மணிக்கு வந்து சின்மயி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒரு வயசு பொண்ணு தைரியமாக ஒரு பெரிய ஆளை, பவர்ஃபுல்லான ஆளை, இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக ஒரு பிரபலமாக இருக்கார் இல்லையா, அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. அப்போ அந்த பொண்ணு கிரிட்டிசைஸ் பண்ணாமல் ஏன் அப்போ சொல்லலை இப்போ சொல்லலை, ஏன்னா பதினாறு வயசு பொண்ணு பயந்துருக்கு, எப்படா சொல்லலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கு, இப்போ சொல்லியிருக்கு. அந்த பொண்ணை கிரிட்டிசைஸ் பண்ணாமல் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்மயி அவர்களும் வந்து ட்விட்டரில் வந்து போட்டிருக்காங்க. அப்போது இந்த மீட்டுவாக இருக்கட்டும், ஹேமா கமிட்டியாக இருக்கட்டும், இன்றைக்கி ஒரு பெண்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இது சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும், ஒரு சில தவறான ஆண்களுக்கும், எல்லா ஆண்களுக்கும் சொல்ல, ஒரு சில தவறான ஆண்களுக்கும் பயத்தை வந்து உருவாக்கியிருக்கு. நான் ரீசெண்ட் டேஸில் அந்த கொல்கத்தா கேசஸ் வந்து நிறையா போடும்போது ஒரு வயசான ஒரு பாட்டி, அவங்க நர்ஸாக வேலை பார்த்துருக்காங்க போல், என் கையை பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. ஏன் பாட்டி முத்தம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, தொடர்ச்சியாக அந்த கொல்கத்தா இஷ்யூலாம் போட்டுட்ருக்கேப்பா, பெண்களுடைய பாதுகாப்புக்காக போட்டுட்ருக்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா இஷ்யூவும் போட்டேன் நான் பார்த்தேன். இது வந்து இன்டைரக்டாக ஒரு பயத்தை எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் கிரியேட் பண்ணுமா, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு ப பெண்களுக்கு வந்து ஒரு தைரியத்தையும் கிரியேட் பண்ணுமா, சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முத்தம் கொடுத்தாங்க. அது ஏதோ ஒரு பத்து கோடி ரூபாய் சம்பாரிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்தது அந்த பாட்டி சொல்லும்போது. இது எல்லாருக்கும் ஒரு பயத்தை கிரியேட் பண்ணுறதுன்றது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பெண்கள் இதை தயவு செய்து ஆயுதமாக பயன்படுத்தாதீங்க அப்படின்றதையும் சொல்கிறேன், யாரையாவது பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா அதையும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா. ரீசெண்டாக கூட நிவின் பாலி மேலே ஹேமா கமிட்டியில் ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. நாற்பது வயசு பொண்ணு என்னை துபாயில் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். டிசம்பர் டேட்டு தான் சொல்லியிருந்தாங்க. அந்த டேட்டில் தான் வந்து என்னை துபாயில் வச்சு கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. கடைசியாக வந்து அந்த டேட்டில் அவர் வந்து இங்கே கேரளாவில் தான் ஷூட்டிங்கில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வினித் சீனிவாசன்லேருந்து ஒரு சில டேரக்டர் சொல்ல, பில்லெல்லாம் சப்மிட் பண்ண, பாஸ்போர்ட்டை சப்மிட் பண்ண, அப்போ அந்த பொண்ணு சொன்னது உண்மை இல்லை அந்த டேட்டில் அப்படின்றது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இல்லை அந்த டைமில் வந்து நான் நிறைய ப்ரெஷரில் இருந்தேன், அழுத்தத்தில் இருந்தேன், டேட்டு மாற்றி சொல்லிட்டேன், இப்போ நான் ஒரு டேட் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா கமிட்டிக்கிட்டு இன்னொரு டேட் கொடுத்துருக்காங்க. நிவின் பாலியினுடைய கேஸ் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. ஆனாலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பெண்கள், எல்லா பெண்களையும் சொல்லலை, ஆயுதமாக பயன்படுத்தும் போது புலி வருது கதையாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் தாண்டி அடுத்த ஜென்ரேஷன், நீங்கள் ஆண் குழந்தைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை பெற்ற அம்மாக்களும் அப்பாக்களும் பின்பற்ற வேண்டிய விஷயமா என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் திறமையான ஒரு ஹெட்டாக இருக்காங்க, ஒரு சிஇஓவாக இருக்காங்க, ஒரு லீடராக இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்களே ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இவ எதனால லீடரானா தெரியுமா, ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்களே சொல்கிறாங்க, ஒரு சில ஆண்களே சொல்கிறாங்க. பெண்களுடைய அழகு அப்படின்றது மட்டும்தான் அவங்க மேலே வர்றதுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்ற மைண்ட் செட்டை அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைங்க மண்டையிலிருந்து தூக்கி போடணும். பெண்களுடைய திறமை அப்படின்றதும் இருக்குது அப்படின்றத நீங்கள் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க. கிளியோபேட்ராவுடைய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா கிளியோபேட்ரா ரொம்ப அழகாக இருப்பாங்க. தம்பிகளோடு உறவு வச்சுக்கிட்டாங்க, பலதாரம் மணம் பண்ணாங்க. அவங்க நிறைய கல்யாணம் பண்ணதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. தம்பியோட தம்பியை கல்யாணம் பண்ணதுக்கும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது அந்த காலகட்டத்தில். ஆனால் அதெல்லாம் வெளியே இருந்து பார்க்கும்போது ஒரு போகைப் பொருள், போதைப் பொருள், அழகி அப்படின்ற மாதிரியே பொசிஷனிங் பண்ணியிருப்பாங்க கிளியோபேட்ராவை. ஆனால் நீங்கள் கிளியோபேட்ரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா படங்களில் காட்டுற மாதிரி, ஃபோட்டோஸ் யூடியூப்பில் வர்ற ஃபோட்டோஸ் மாதிரி அவங்க பயங்கர பிரிட்டி அழகு, அந்த பேரழகி அப்படின்ற கேட்டகரி கிடையாது. அவங்க யதார்த்தமான ஒரு பெண்மணி, நார்மலான ஒரு பெண்மணியாக தான் இருப்பாங்க. அவங்க மூக்கிலேருந்து கண்கள்லேருந்து யதார்த்தமான ஒரு பெண்மணியாக தான் இருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி அவங்க மேத்தமெட்டிக்ஸில் வேறு லெவல், அறிவியல் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் எகிப்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே, கிரேக்கம் எடுத்துக்கிட்டிங்கனாலே மருத்துவத்துக்கு நிறையா ஃபேமஸ்ஸு. மருத்துவ முறைகளில் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. தத்துவ ஞானி, ஃபிலாசபி அவ்வளோ சூப்பர்னு சொல்கிறாங்க. எக்கனாமிக்ஸில் கலக்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒன்பதுலேருந்து பன்னெண்டு லாங்குவேஜ் பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி பல திறமைகளை அறிவால், எஜுகேஷனலால் வேறு லெவலில் இருந்திருக்காங்க. ஆனால் கல்வியை பற்றி அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணலை. நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் கூட அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணாங்களான்றது தெரில. கல்வியை பற்றி ஃபோக்கஸ் பண்ணாமல் கிளியோபேட்ரானாலே கலவியை பற்றி ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா பெண்கள் அப்படின்றது இந்த அழகு சார்ந்த ஃபோக்கஸ் மட்டுமே இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு வெளிப்பாடாக வந்து வந்திருக்கு. அதையும் தாண்டி அவர்களுடைய திறமையின் மீதும் அவங்களுடைய அறிவு மீதும் அவர்களுடைய கல்வியின் மீதும் நம்பிக்கை வைத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க டேலண்ட்டுப்பா அப்படின்னு சொல்லலாம். அட்ஜஸ்ட்மெண்ட்டுப்பா அப்படின்ற வார்த்தைகள் பயன்படுத்துவதை அடுத்த ஜென்ரேஷன் டூ கே கிட்ஸ் இவங்க எல்லாம் தவிர்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நான் சொன்னது கரெக்டு அப்படின்னா ஏற்றுக்கோங்க, தப்புனா மன்னிச்சிருங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.